ஒரு ஜாதகத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னு வச்சிங்களேன், அதுவும் குறிப்பாக ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த இடத்துக்கு சந்திரன் ராகுருடைய சேர்க்கை இருந்தால் கட்டாயம் அவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீய பழக்கங்கள் இருக்கும். மது போன்ற மது சின்ன ஏதாவது ஒரு தீய பழக்கங்கள் அப்படி இருக்கும். உண்மையாகவே அப்படி ஏதாவது பழக்கங்கள் உங்கள் குடும்பத்தில் யாராவது இருந்தால் வீட்டுக்கு பக்கத்தில் நாலு திசையில் வச்சாலும் சரி, இல்லை ஃப்ரண்ட் சைடில் முன்னாடி நிறையா கொய்யா செடி இருக்கிற இடம் இருந்தால் நிறையா வைக்கலாம். இல்லை உங்களுக்கு மாடி இருந்தால் கூட முன் போர்ஷனில் உங்களுக்கு தோட்டம் மாரி கூட சிம்பிளாக அந்த தொட்டியில் வச்சு வளர்த்துவாங்க இல்லைங்களா, அந்த மாரி கூட வச்சுங்க. கொய்யா நாலு கொய்யா செடி வைக்கிறப்ப உங்கள் கணவருக்கோ அல்லது உங்கள் தம்பிக்கோ அண்ணனுக்கோ தீய பழக்கங்கள் இருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புண்டு வாய்ப்புண்டு. நம்ம வீட்டில் வீட்டை சுற்றியுமே கொய்யா மரம் தாங்க. ஒரு பழம் பழுத்திருக்குது, யாரும் க பார்க்காம விட்டாங்க. மேலே ஒன்று இருக்குது, சைஸ் பெருசாகுது. அதை மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கிற தோஷங்களும் நிவர்த்தியாகும், பழக்க வழக்கங்களும் மாறும். Okay, thank you.